அறிவு இருக்காடா கொஞ்சமாச்சும்? கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கணும். படிச்சிருந்தா அறிவு இருக்கும். ஏன் படிச்சவங்களுக்கே அறிவு இல்லை? ரோட்டில் போனால் எப்படி போகணுமோ அப்படி போகணும், சரியா? பக்க அக்கம் பக்கத்தில் மனுஷங்களும் நடக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, எல்லாம் கரெக்டாக இருக்கணும், சரியா? ஏன்னா சைக்கோவாக இல்லாதவங்களாம் நீங்கள் பண்ணுறத பார்த்தா சைக்கோவாக மாறி உங்களை அருவா எடுத்து வெட்டிடுவான் போல. எல்லாருக்கும் வணக்கம். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க சாப்பிட்லாம். ஏன் கோவப்பட்டேன்னு நான் சொல்கிறேன். வாங்க சாப்பிட்லாம். என்ன பண்ண, நான் சாப்பாடு பீக்கங்காய் பொரியல், அப்பளம், ரசம், தயிர், சாப்பாடு நான் செஞ்சது. வாங்க சாப்பிட்லாம். அல் சாப்பிட்லாம், தப்புலாம் இல்லை. என்ன பண்ணிட்டு ஏன் கோவப்பட்டேன்னா, ஏங்க ஒரு வண்டி இரு இருசக்கர வாகனத்தில் போகிறோம், நான்கு சக்கர வாகனத்தில் போகிறோம், ஏன் விமானத்தில் கூட போகிறோன்னு வச்சுக்கோங்க. ஏங்க ஒரு கையில் கைபேசி எதுக்குங்க இருக்குது? கைபேசி ஆத்திரம் அவசரத்துக்கு உங்களுடைய சுயமாக வேலை செய்கிறதுக்கு தான் அந்த அலைபேசி. ஏங்க இருசக்கர வாகனத்தில் போகும்போது பக்கத்தில் குழந்தைங்க ரோடை தாண்டி வரும், அந்த பக்கம் இருந்து போகுங்க. வயசானவங்க இந்த பக்கம் வருவாங்க, அந்த பக்கம் போவாங்க. கொஞ்சமாச்சும் யோசிக்கிற தன்மையே இல்லை. வன் இருசக்கர வாகனத்தில் போனால் நீங்கள் என்ன பெரிய லார்டு லபக்குதாசா, அம்பானி நினப்பா? இதை விட இதை விட ஓவராக பண்ணுறவங்க எல்லாமே அழிஞ்சு போயிட்டாங்க, நம்ம பார்த்துருக்கோம், சரியா? உண்மையாக இருக்கிறவங்க, நேர்மையாக இருக்கிறவங்கலாம் வந்து சீக்கிரம் அழிஞ்சு போயிடுவாங்க. உங்களை மாதிரி பரதேசி நாய்கள் இருக்குல்ல, பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் ரெண்டாத்தையும் தான் சொல்கிறேன், எல்லாருமே இந்த வேலை பண்ணுறீங்க. என்னன்னா, ஏங்க காலையில் நான் இருசக்கர வாகனத்தை வேலை செய்கிற இடத்துல நிறுத்திட்டு சாயா குடிக்கலான்னு சொல்லிட்டு ரோடை கிராஸ் பண்ணுறேங்க. நான் கிராஸ் பண்ணுறது இப்படி கிராஸ் பண்ணேன்னா அந்த சைடு தான் நான் ரைட் லெஃப்ட் சைடு தான் பார்க்க முடியும். ஏன்னா நான் அந்த பக்கம் போகிறேன், இந்த பக்கம் வண்டி வரல. ம் சரி, அதே இது இந்த பக்கம் வரப்போ நான் ரைட் சைடு நான் பார்ப்பேன். ஏங்க அந்த பக்கம் இருந்து வந்துட்டு உண்மையில வந்துட்டு செல்லுன்னு செல்லை நோண்டிக்கிட்டே வராங்க. வந்து இடிச்சிட்டு என்ன பார்த்து போக மாட்டேன்னு என்ன கேட்குறான். நான் பார்த்ததுனால தானே போகிறேன், நீ பார்த்து வாடா, செல்ல என்ன பார்க்கன்னு சரியான சண்டைங்க. பண்ணது அவன் தப்பு. இதே இது ஓகே, லைட்டாக கையில் இடிச்சிட்டு போயிட்டான், ஓகே அதை விட்டுருங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. ஒரு வயசானவங்க வந்தால் அந்த தள் இடிச்சமே கீழே விழுந்துட்டாங்க, என்ன பண்ணுவேன்? எதுக்கு எதுக்கு இப்படி அந்த ஃபோனு வண்டி ஓட்டுறாங்க, நூற்றுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் இப்படி வச்சுட்டு இப்படி ஓட்டுறாங்க. சொல்லு என்ன பண்ணுற, சாப்பிட்டியா? அதை நிறுத்திட்டு தான் பேசேன். ஏன் சாப்பிடலாட்டி போய் ஊட்டி விட போறியா?
அப்புறம் இப்படி வச்சுட்டு ரெண்டு கையில் வச்சுட்டு முன்னாடி ஃபோனு அந்த பவுச்சுக்கு முன்னாடி வச்சுட்டு இப்படி சேட் பண்ணிட்டே ஒரு கை விட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ், இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ். டேய், மெசேஜ் பண்ணுறதுக்கு இதுக்கு பப்ளிக்டா. உங்களுக்கு தனிப்பட்ட விஷயத்த நீங்கள் தனியாக போய் பண்ணுங்கள். ஆப்போசிட்டில் வரவங்க பார்க்குறது இல்லை, அப்படியே ஹார்ன் அடிக்கிறது இல்லை, இண்டிகேட்டர் போடுறது இல்லை, எதுவுமே பண்ணுறது இல்லை. சௌகரியத்துக்கு போகிறது வாரது. இன்னொரு விஷயம், சாப்பிடும்போது கை கழுவிட்டு சாப்பிடுங்க. நமக்காக நம்ம யோசித்தா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காக நம்ம யோசிக்கணும். நான் கை கழுவுன்னு சொல்கிறது புரியுதா? நம்ம ரெஸ்ட் ரூம் போகிறோம், ஆண்களை சொல்கிறேன், பெண்கள் மே முழுமையாக கையெல்லாம் கழுவிடுவாங்க. ஆண்கள் மு முழுமையாக ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் சோப்பு போட்டு கை கழுவிடுங்க. கழுவிட்டு சாப்பிடுங்க. ஏன்னா கல்யாணம் ஆனவங்க குழந்தை வந்து பக்கத்தில் உட்காரும், நம்ம கை கழுவாமல் கூட சாப்பிடுவோம். அரைக்குறையாக கை கழுவுறத சொல்கிறேன், நான் கை கழுவாமல் சொல்ல அரைக்குறையாக கை கழுவுவோம், சும்மா கை கழுவுவோம். ஒரு சோப்பு போட்டு கழுவுங்க. பக்கத்தில் குழந்தை வந்து உட்காரும், அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி விடணும். நம்ம சாப்பிட்றதா அதை கூட்டுவோம், கை கழுவி இருக்க மாட்டோம், சரிங்களா? அதனால் கை கழுவிட்டு முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுங்க. கை கழுவுறவங்கள சோப்பு போட்டு கழுவுறவங்க சொல்ல, சும்மா லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு இப்படி இருப்பாங்க, அவங்கள இல்லை, அவங்கள மட்டும்தான் சோப்பு போட்டு கழுவிட்டு சாப்பிடுங்க. ஆமாங்க, மேட்ருக்கு பாருங்க. இப்படியே தாங்க அதை நின்றுட்டு நீ மெசேஜ் பண்ணுவியோ, நீ யாருக்கு மெசேஜ் யாருக்கு மெசேஜே பண்ணி தொலை, அது தேவையில்லாத விஷயம். அது தேவையில்லாத வேற நமக்கு மன அழுத்தத்தை உண்டு பண்ணி உண்டு பண்ணிக்கூடாது. எதுக்குங்க இப்படி வாரீங்க? அந்த ஃபோனு அதை நிறுத்திட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ட்ராவலில் இருக்கேன், வெயிட் பண்ண பண்ணுறேன், கால் பண்ணால் அவசரமானா ஓரத்தமாக நின்றுட்டு பேசுங்க, எல்லாத்துக்கும் வழி விடுங்க. நீங்கள் ஏன் மற்றவங்களை வந்து இடையூறு பண்ணுறீங்க? இது ஏது இடையூறு பண்ணிடுறீங்க? இதே இது டானா இருந்தால் இடிச்சுட்டும் சட்டமாக பேசுவீங்க, சட்டமாக பண்ணுவீங்க. இதே இது வாயில்லாத வாயில்லாத பூச்சியாக இருந்தால் திருப்பி அவங்ககிட்ட சண்டைக்கு போவீங்க. ம் எனக்கு சரியான கோபம் வந்துருச்சுங்க. எனக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே நடக்கும். நான்லாம் எந்த பக்கம் போகிறனோ அந்த பக்கம் இண்டிகேட் போடுவேன், ஹார்ன் அடிப்பேன், சரிங்களா? அதாவது தவறான வழியில் வந்துட்டேன்னா முடிஞ்ச அளவுக்கு வரமாட்டேன், முடியாத பட்சத்துக்கு வந்துட்டேன்னா ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி மெதுவாக வந்து அடுத்தவங்களுக்கு இடையூறு இல்லாமல் நான் போகிற இடத்த போய் சேர்ந்துருவேன். அதனால தான் எனக்கு கோபம் வருது. என்ன மாதிரி எல்லாரும் கோவப்படணும். தப்புனா தப்பு தாங்க. ஏங்க நீயும் மனுஷன் நானும் மனுஷன், உனக்கு ரெண்டு கால் எனக்கு ரெண்டு கால், கை கை எல்லாமே ஒன்று தாங்க. நீ தவறான வழியில் போகிற உனக்கே இவ்வளோ லொல்லு இது இருந்துச்சுன்னா நான் கரெக்டாக இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும்? இதாங்க எனக்கு கோவம் வந்துச்சுங்க. இது நான் வந்து ஒரு ஆள்கிட்ட பேசுன்னு தெரியாது, இது மூலியமாக போனால் ஒரு பத்து பேர் பார்த்தா அவங்களுக்கு புரிவாங்க, பத்து பேர் இருபது பேர்கிட்ட சொல்லுவாங்க. அதனால தாங்க வாங்க சாப்பிட்றேன், நான் சாப்பிட்டு கிளம்புறேங்க. பாய். எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. நான் சொன்னதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.